தம்பி வணக்கம்.
என்ன சொல்லலாம்?
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க என்ன பிரீட்ல சேருது?
அண்ணா இது ஹண்டல்ண்ணா.
ஹண்டல்.
ஆ ஹண்டல்.
ஹண்டலா ஹண்டலா? ஹண்டல்.
ம்
நல்ல பெரிய கடை, வால் குறும்பு டைப்பில் இருக்கு.
ஆமாங்க.
கிடா தானே?
கிடாய்ங்க.
காய் அடிச்சதா அடிக்காதா?
அடிக்காதுங்க.
அடிக்காது. கொஞ்சம் அந்த மூஞ்சி காமிங்க, நல்ல கிளி மூக்கு, பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்குது. எந்த ஏரியா பிரீடுமா அது?
அண்ணா இது ராஜஸ்தான்ல எடுத்ததுங்க.
ராஜஸ்தான்ல எடுத்தது. என்ன ரேட் வருது?
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் வரும்?
அண்ணா உயிரோட 100 கிலோ இருக்குதுங்க.
உயிரோடய 100 கிலோ.
ஆமாங்க, உயிரோட 100 கிலோ இருக்குங்க.
உயிரோட படா சைஸ். பல் சேர்ந்ததா?
4 பல்லுங்க.
4 பல் தரத்துல தான் இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட் வருங்க?
அண்ணா 60 ரூபா சொல்லுதுங்க.
60,000.
ஆ
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
55 ரூபாய்னா கொடுக்கலாண்ணா.
55 ரூபாய்னா கொடுக்கலாம். பக்ரீத்து கரெக்டா இருக்கும் ஆடு.
கரெக்டாக இருக்குங்க.
நல்ல பெரிய சைஸ் ஆடு, 100 கிலோ வெயிட் உயிரோடய வருங்கிறாங்க. இந்த மாதிரி ஆடுகள் இன்னும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாண்ணா.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
அண்ணா குட்டி இருக்குங்க. குட்டி இருக்குது.
குட்டி இருக்கு.
ஆ பெருசு இந்த ஒன்று தான்.
பெரிய ஆடு இது ஒண்ணுதான்.
ஆ
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63ங்க 81 09 30 57.
30 57.
ம் ஓகே.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. வா வா வா.